Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிமுக தலைவர்கள் அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை அடுத்தடுத்து சந்திக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி அமையும் போல ஒரு தொனி வந்திருக்கு. அப்படி அமையும் பட்சத்துல அது சரிநிகர் கூட்டணியா, வலுவான கூட்டணி?
திமுக திமுகவினுடைய வெற்றியை உறுதி செஞ்ச மாதிரி ஆயிடும்.
என்ன சார்,
மக்கள் வந்து பாரதிய ஜனதா மேல ஒரு பெரிய அவர்ஷன்ல இருக்காங்க.
வாக்கு சதவீதத்தை அண்ணாமலை உயர்த்திக்கிட்டே இருக்கார், பாத்தீங்களா இல்லையா?
அது இண்டிவிஜுவல். அவர் தனியாக நின்னாருன்னா நல்ல ஓட்டு.
திமுக கூட்டணி வச்சது இல்லையா பாஜகவோட?
அது சந் பாஜகவோட கூட்டணி வைக்கும் பொழுது தலைவர் யார்? கலைஞர் அவரோடு மிகப்பெரிய தொடர்பு, அறிஞர் அண்ணாவோடு வாஜ்பாய் அவர்கள் மிகப்பெரிய நட்பில் இருந்தவர் அவர்கள். அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதிரி அரசியல் மேல் ஒரு மிகப்பெரிய ஒரு டீசெண்டான பார்வை வச்சிருந்தாங்க. அவங்களோட அது முடிஞ்சு போச்சு. இப்போ உங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை தூக்கி பிடிச்சாதான் இங்கே வந்து ஆட்சி. ஏன்னா குஜராத்தில் வந்து அவர் ஆட்சி செய்யும் பொழுது மக்களுடைய நம்பிக்கையை வாங்குவதற்காக அவர் ஆட்சி செய்யலை திரு மோடி அவர்கள். மக்களில் ஒரு சாராரை ஏமாற்றினா ஒரு சாரார் வாக்களிப்பார்கள்னு செஞ்சவர் தான் அவர் குஜராத்தில். இப்போ கலவரம் செஞ்சால் நம்புவாங்க, சண்டை போட்டால் இவன் ஓட்டு போட்டு, இவனை அடித்தால் இவனுக்கு சந்தோஷம். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் பொன் ராதாகிருஷ்ணன் எவ்வளோ பெரிய தலைவர், அண்ணன் நயினார் நாகேந்திரன் எவ்வளோ பிரமாதமான ஒரு மனிதர். நான் என் வாயிலிருந்து சொல்கிறேன், அந்த ரெண்டு பேரும் சண்டை போட வரமாட்டாங்க, ரெண்டு பேரும் மூட்டி ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் பப்ளிக்கோட பப்ளிக்காக கனெக்டாக இருக்கக்கூடிய லைக் வாஜ்பாய் அவங்க. ஸோ உடனே என்ன பண்ணி இங்கேயும் கலவரத்தை மூட்டுறது, சண்டையை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு தலைவரையும், பேச்சுக்களை ரொம்ப கேவலமான பேச்சுக்களை பேசுகிற தலைவரையும் கொண்டு வந்தால் தான் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல். தான் சொல்லுவாங்கல்ல.
இவங்க மதசார்பற்ற அல்லது சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக இந்துக்களை காயப்படுத்துறாங்க, இந்துக்களை மோசமா ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் அவங்க வைக்கிறாங்கல்ல.
ம் ம் எந்த இந்துக்களை? அதாவது கருப்பர் கோவிலில் கிடாய் வெட்டி பிரசாதமாக கொடுத்தால் அந்த கிடாயை சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிற இந்துக்களா, இல்லை கருப்பணசாமி பூஜாரியை என் பூஜை அறைக்குள் நுழையக்கூடாது என்று சொல்கிறார்களே அந்த இந்துக்களா? தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் பல்வேறு விதமான அரசு பொறுப்புகளுக்கு வந்திருக்காங்க. எல்லாம் திராவிடம் கொடுத்தது தான். அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த திராவிட அரசின் மேல், திராவிட ஆட்சியின் மேல் நிச்சயமாக கோபம் இருக்கவே இருக்காது. யார் விரும்பலைன்னு சொல்றீங்க? அந்த அட்வொகேட்டுங்கிற இடம் பறிக்கப்பட்டோர், உயர் பதவிகள் என்ற இடம் பறிக்கப்பட்டோர், ஜட்ஜி என்ற படம் பறிக்கப்பட்டோர் வேணா வருத்தப்படுவாங்க.
ஏன் பறிக்கணும்?
பறிக்கப்பட்டோர்னா இவன் படிச்சுட்டான் போயிருச்சு, நீ நானும் படிக்கல அவன் உட்காந்துருந்தான், நீ நானும் படிச்சுட்டோம் போயிருச்சு. யார் படிக்க வச்சது? திராவிடம் படிக்க வச்சு முடிஞ்சு போச்சு. தமிழ் மேல் மிகப்பெரிய அன்பு கொண்டவர் திரு மோடி அவர்கள். ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஆ, போராட்டம்லாம் பேசுறாருல்ல.
ஓர இடம்லாம் பேசுறாரு. தமிழ் வளர்ச்சிக்கு எவ்வளவு கொடுத்தாரு, சமஸ்கிருத வளர்ச்சிக்கு எவ்வளவு கொடுத்தாரு,
இல்லை சார், சமஸ்கிருதத்தை வளர்த்து எடுக்கணும். அது வீ ஒரு ரொம்ப கொஞ்சமான மக்கள், கம்மியான மக்கள் தான் பேசுறாங்க.
எத்தனை பேர் பேசுறாங்க? இது யாருக்கு தேவைப்படுது? நீங்க இந்திய கொண்டா திணிக்கிறேங்கிறீங்க, தமிழ் வே இல்லை நான் இப்படி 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 இல்லை இல்லை நீங்க வந்து பாரம்பரிய மொழியை வளர்க்கணுங்கிறீங்கல்ல, இங்கே தமிழ் வளர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இந்தியாவுடைய பாரம்பரியம் இல்லை.
எதுக்கு இங்கே ஹிந்தி?
என் என் தமிழ் மொழி இருக்கு இல்லையா, என் தமிழ் மொழி இருக்குல்ல, அது என்னோடது. நான் அப்படியே ஆண்டிலே அப்படியே ஆற்றுல குளிச்சு மணலில் வளர்ந்து பிறண்டு கிரண்டு ஸ்கூல்ல இருந்து வந்து ஏன் மொழி அது, புரியுதுங்களா? எனக்கு துணை, என் துணை மொழியை நான் தேர்ந்தெடுத்துக்குவேன்.
துணை மொழி இங்கிலீஷ் இல்லை சார், ரெண்டா தேர்ந்தெடுத்துக்குங்க, மூணாவதா ஒன்று தேர்ந்தெடுத்துங்க.
எனக்கு வேணுங்கிற நான் ஏங்க நான் எனக்கு ரெண்டு மொழி தெரிஞ்சிருச்சுங்க. பண்ணல சொல்லிடுறேன் சொல்லி நான் ஹிந்தி கற்றுக்கொள்வேன், அவ்வளவுதான் தேவை, நீடு.
பாலிவுட்ல நடிக்க போறீங்க, ஆ அதே மாதிரி தனியார் ஸ்கூல் நடத்துறீங்க, திமுகவினர் நடத்துறாங்க, அதிமுகவினர் நடத்துறாங்க. நீங்க வணிகத்துக்காக நடத்துகிற ஸ்கூல்ல மூணு மொழி கற்றுக் கொடுக்குறீங்க. அங்கே படிக்கிற பையனுக்கு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சு அவன் வாய்ப்புல முன்னாடி போகிறான். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டே லாங்குவேஜ், அவன் வாய்ப்புல பின்னாடி நிற்கிறான்.
சார் அங்கே not only Hindi sir, French இருக்கு.
அவங்களும் அதே தான் சொல்றாங்க, மூணாவது மொழியை ஹிந்தி படின்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒன்று படிங்கன்றாங்க.
சரி சார், ரொம்ப சிம்பிள். கிட்டத்தட்ட இரநூறு மொழிகள் மேல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாட்டுக்குள்ள எல்லாரும் படின்னு சொல்றது எந்த வகையிலங்க? ஒரு மொழியை
மூணாவது அப்படி சொல்லலை, மூணாவதா ஒன்று தான் படின்றோன்றாங்க.
மூணாவது ஒன்று படிக்கிறது ஆல்ரெடி இருக்குங்க இங்க.
இது வந்து பிரிவினைவாதம், தேச ஒற்றுமைக்கு எதிராக இருக்காங்க.
இது எங்கெங்க தேச ஒற்றுமைக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்னங்க சம்பந்தம்? பாரதிய ஜனதா வந்து மத பிரிவினைவாதத்தை பற்றி பேசலாமா? தேச பிரிவினைவாதத்தை பற்றி பேசலாமா? அதை பேசுவதற்கு தகுதியுடைய ஒரு கட்சியா அது? அதுதானே உங்களுடைய பேஸு.
இன்னொரு பக்கம் சார், நீங்கள் நாடாளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த மசோதாக்கு எதிராக திமுகவினர் தமிழ்நாட்டிலேருந்து போன எம்பிக்கெல்லாம் கடுமையான ஆட்சேபனை எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் வாக்கெடுப்பில் எஸ் பலம் பொருந்திய ஜெயிச்சிட்டாங்க.
ஆமாம், அவங்க ஓட்டிங்க இல்லைன்னா நீட்டை கொண்டு வந்திருக்க முடியாது.
ஓகே, இம்மீடியட்டாக தமிழ்நாட்டில் போராட்டம் யார் பண்ணுறதுன்னா தவெக.
ம் ம்
புஸ்ஸி ஆனந்த் அங்கே போராடுறாரு, மாநிலம் முழுக்க மாவட்ட தலைநகரங்களில் தாவேக்காவினர் போராடுறாங்க. இப்போ இப்படி ஒரு விஷயம்
விஜய் சார் எங்கே இருக்கார் இப்போ? இல்லை, அவர் எங்கே போராடிட்டு இருக்காருன்னு கேட்டேன். சாரி, இல்லை எனக்கு தெரில, உங்கள்கிட்ட கேட்டேன் எங்கே போறாரு.
இல்லை, கட்சிக்காரங்க போராடுறாங்கல்ல, பொதுச் செயலாளர் போராடுறாருல, இறங்கி நிற்கிறாங்கல்ல.
ஓ, கட்சிக்கார்
நம்ம திமுக எம்பிக்கள் அங்கே பேசிட்டு இருக்காங்க, இங்கே ரியாக்ஷன் இல்லை பெருசா.
பாராட்டுதலுக்குரியதுங்க.
ம்
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல போராட்டங்கள் இருக்குது. இப்போ இப்போ நான் ஒரு அஞ்சாறு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன். அந்த மாதிரி அவங்களாம் ஜெயிலுக்கு கீழுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி மக்களோட மக்களாக இருந்து போராடி மக்களுக்காக குரல் கொடுத்து தான் வரணும்.
ஸோ இப்போ வராங்கல்ல, நல்
வர்றோம், ஆமாம் ஆமாம், அதை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லிட்டேன். சின்னவர் சொன்னதை நானும் சொல்கிறேன். அவருடைய அரசியல் வருகை மிகப்பெரிய வரவேற்பிற்குரியது. வரட்டும், அது வரட்டும், வரட்டும், அது வரவே ஏங்க நீங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் வர வேண்டாம்னு சொன்ன மாதிரியே சொல்லி வரட்டும்.
இப்போ அவங்க காட்டுறாங்கல்ல, இப்போ அவங்க நாங்கள் சி இல்லை இல்லை
இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இவங்கெல்லாம் என்னங்க போராட்டம் பண்ணுறாங்க? அப்படி பார்த்தா மற்ற கட்சிகள் எல்லாமே மிகப்பெரிய போராட்டங்களை செய்தவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. இப்போ நீங்கள் அதிமுக பண்ணாத போராட்டமா, அதிமுக உங்களுக்கு கொடுக்காத சட்டங்களா, இயற்றாத சட்டங்களா, ஏற்க கொடுக்காத இலவசங்களா? அதிமுக அதிமுக பற்றியே பேச மாட்டேங்கிறீங்களே.
அதிமுக தலைவர்கள் அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை அடுத்தடுத்து சந்திக்கிறாங்க.
ம்
பாஜக அதிமுக கூட்டணி அமையும் போல ஒரு தொனி வந்திருக்கு. அப்படி அமையும் பட்சத்தில் அது சரிநிகர் கூட்டணியா, வலுவான கூட்டணி
திமுக திமுகவினுடைய வெற்றியை உறுதி செஞ்ச மாதிரி ஆகிடும்.
என்ன சார்?
மக்கள் வந்து பாரதிய ஜனதா மேலே ஒரு பெரிய அவர்ஷனில் இருக்காங்க. ஸோ லைக் அது இன்னொன்று,
சார் வாக்கு சதவீதத்தை அண்ணாமலை உயர்த்திக்கிட்டே இருக்கார், பார்த்தீங்களா இல்லையா?
அது இண்டிவிஜுவல். அவர் தனியாக நின்னாருன்னா நல்ல ஓட்டு வரும். அவங்க தனியாக நின்றுக்கிட்டோம், நின்னாங்கன்னா அந்த ஓட்டு வரும். நான் சொல்கிறது அவங்க தனியாக நிற்க சொல்கிறதுக்கு உரிமை எனக்கு இல்லை. மக்கள் அதை எப்படி பார்க்கிறார்கள்ங்கிறது தான். இப்போ இப்போ இவர் ஜெயக்குமார் சார் என்ன சொன்னார்?
ஜெயக்குமார் சார் தெளிவாக சொன்னார், நான் டே இது வரையும் தோத்துருக்கேன் என் தொகுதியில், அந்த பாஜகக்காரனோட சேர்ந்து என்னையும் தோக்கடிச்சிட்டிங்களாடா, பப்ளிக்காக மீட்டிங்கில் சொல்கிறாரு, ப்ரெஸ்ஸில் சொல்கிறாரு. அதை விடவா நான் சொல்லிட போகிறேன்? ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு மந்திரி அவர், அவர் சொல்வதை விடவா நான் சொல்லிட போகிறேன்? அப்போ அவர் சொல்கிற இடத்துல அவரோட தலைவர் போய் கூட்டணி வச்சானா சந்தர்ப்பவாத கூட்டணியா இல்லையா?
இல்லை சார், அரசியல்ல ஒரு எதிரியை வீழ்த்துறதுக்கு சில நேரம் ஏன் திமுக கூட்டணி வச்சது இல்லையா பாஜகவோட?
அது சந் பாஜகவோட கூட்டணி வைத்த பொழுது தலைவர் யார்? நீ அதையும் பார்க்கணும். அன்னைக்கு இருந்த தலைவர் யார்? ராமர் ராமர் கோயில் இடிச்சவரா?
ஏ வாஜ்பாய், அத்வானி.
ஆ, வாஜ்பாய் இருந்தார், வாஜ்பாய் இருந்தார்.
ஆ
வாஜ்பாயை பொறுத்த வாஜ்பாய் வாஜ்பாய் வாஜ்பாயை பொறுத்தவரையில் அன்னை இந்திரா காந்தி இருந்த பொழுது அரசியல் ஆலோசனை என்றால் வாஜ்பாய்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் அந்த அம்மா.
வாஜ்பாய் இது என் பொறுப்பும் தான் எடுத்துக்கிட்டாரு.
அந்த ஆள்கிட்ட அந்த கிளாரிட்டி is different. Vajpayee ஒரு மிகப்பெரிய உலகளாவிய தலைவர்களில் முக்கியமான தலைவர். எப்படி நமக்கு மன்மோகன் சிங் வந்து பெரிய அறிவாளின்னு சொல்கிறோமோ, அரசியல்களில் நிறைய அட்வைஸே இவங்க வாஜ்பாய் அண்ட் டீமுக்கிட்டே இவங்க கேட்கறது உண்டு. யார்? இவங்க இந்திரா காந்தி கேட்பது உண்டு. அந்த அளவிற்கு ஒரு மூத்த அரசியல்வாதி. கலைஞர் அவரோடு மிகப்பெரிய தொடர்பு, அண்ணாவோடு மிகப்பெரிய நட்பில் இருந்தவர். அறிஞர் அண்ணாவோடு வாஜ்பாய் அவர்கள் மிகப்பெரிய நட்பில் இருந்தவர் அவர்கள். அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதிரி அரசியல் மேல் ஒரு மிகப்பெரிய ஒரு டீசெண்டான பார்வை வச்சுருந்தாங்க. மக்கள் மேலே ஒரு பெரிய அன்பு இருந்துச்சு. ஆனால் அவர்கள் வந்தது ஆர்எஸ்எஸ் வழி. இப்போ இப்போ எப்படி மோடி இருக்கிறாரோ, எப்படி அத்வானி இருந்தாரோ, எப்படி இன்னைக்கு அமித்ஷா இருக்கிறாரோ, அந்த மாதிரி அவர் இல்லை. அத்வானியே நான் அப்பார்ட்டுன்னு தான் சொல்லுவேன். வாஜ்பாய் என்பவர் அவருடைய எஜுகேஷன் is different, அவருடைய போராட்டங்கள் மிகவும் வலிமையானது, அவருடைய பழைய தலைவர்கள்லாம் மிக முக்கியமான இந்திய தலைவர்களில் மிக முக்கியமான தலைவர்களோடு நெருங்கிய நட்பில் இருந்தவர். வாஜ்பாய் அவர்கள் வந்து மேலே ஆட்சி செய்யும் பொழுது கீழே இருந்த எல்லா மாநிலங்களுமே அதை வந்து பெருசாக கொண்டாடுச்சு. ஏன்னா ஒரு முக்கியமான தலைவன் வந்ததாக. இப்போ விளையாட பேசிட்டு இருக்கிறோம்ல, இப்போ அந்த கன்னியாகுமரி டு டெல்லி இந்த பெரிய பெரிய பைபாஸ்லாம் இதெல்லாம் அவருடைய ஆட்சியில் வந்தது தான். இந்த மாதிரியான ஹார்பரு எல்லாம் அதில் வந்தது தான்.
தங்க நாற்கரசாலை
அதுக்கப்புறம் தான் மோடி வந்தார். ஆல்மோஸ்ட் பத்து வருஷம் கழிச்சு அடுத்து ஏதோ போயிட்டுருக்கு. ஒரு நல்ல திட்டங்களும் வரலங்க. அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் சிந்தனைகளில் இருந்தவங்க, மூத்தவங்க. அவங்களோட அது முடிஞ்சு போச்சு. இப்போ உங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை தூக்கி பிடிச்சாதான் இங்கே வந்து ஆட்சி. ஏன்னா குஜராத்தில் வந்து அவர் ஆட்சி செய்யும் பொழுது மக்களுடைய நம்பிக்கையை வாங்குவதற்காக அவர் ஆட்சி செய்யலை திரு மோடி அவர்கள். மக்களில் ஒரு சாராரை ஏமாற்றினா ஒரு சாரார் வாக்களிப்பார்கள்னு செஞ்சவர் தான் அவர் குஜராத்தில். இப்போ கலவரம் செஞ்சால் நம்புவாங்க, சண்டை போட்டால் இவன் ஓட்டு போட்டு, இவனை அடித்தால் இவனுக்கு சந்தோஷம். இப்போ ஒரு பிரிட்டிஷ் இருக்கும்போது காந்தியனுடைய மனநிலை வேறு. அப்போ நீ அடிக்கிறது நான் அடி வாங்குறதுக்கும் தயாராக இல்லை, நீ அடிக்கவே வேணாம், நான் வந்து உட்காந்துக்கிறேன், அடித்தா அடிச்சுக்க, ஏன்னா நான் அடிக்க வரல. அதான் சத்தியாகிரகம் இல்லைங்க. அப்படிப்பட்ட இந்தியா, அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தக்கூடிய அரசியல். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ராமர் கோயிலை இடித்தால் முஸ்லீம்கள் அல்லாத இந்து ஓட்டுகள் எல்லாம் விழுந்துவிடும், கிருஷ்ணர் கோவில் கட்டினால், ராமர் கோவில் கட்டினால் இவங்கெல்லாம் ஓட்டு விழுந்துடும், முஸ்லீம்ஸ் ஓட்டும். ஏன்னா முஸ் முஸ்லீம் சிறுபான்மையினர் தானே. ஒரு சர்ச் ஒரு ஒரு சர்ச்சை அடிச்சிட்டோம், சந்தோஷம். அவன் கிறிஸ்டியன் பத்து பேர் தான் இருக்கான், ஹிந்து நூறு பேர் இருக்கான், ஓகே. இது என்ன அரசியல் இது?
பாரதிய ஜனதாவுடைய அரசியல் என்ன அரசியல் இது? மக்களை விரோத போக்குக்குள்ளே கொண்டு வந்து அவனையே சண்டை போட வச்சு அதை வாக்காக மாற்றுவது. இப்போ சமீபத்தில் கூட அந்த ஆஸ்திரேலிய அந்த பிரஸுக்காரங்களை கொளுத்தி எரிச்சார் என்றால் பேர் என்ன மறந்து போச்சு. அவர் இன்னைக்கு எம்பி மினிஸ்டர்னு நினைக்கிறேன், எம்பியோ மினிஸ்டரோ எல்லாம் என்னது இது?
ஒரிசால நடந்த சம்பவம்.
ஆ என்னத்துக்கு அதெல்லாம்? அது அது வந்து அப்பட்டமாக தெரியலையா? இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் பொன் ராதாகிருஷ்ணன் எவ்வளோ பெரிய தலைவர், அண்ணன் நயினார் நாகேந்திரன் எவ்வளோ பிரமாதமான ஒரு மனிதர். நான் என் வாயிலிருந்து சொல்கிறேன், திமுக காரன் நான் சொல்கிறேன், நயினார் நாகேந்திரன் என்ன குவாலிட்டியான ஒரு பர்சன், அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் என்ன ஒரு குவாலிட்டியான பர்சன். அவங்களுடைய ஒரு நல்ல தலைவர் வேணும். எங்கே எங்கே எங்கேயும் தலைவரை தேடி எடுத்துகிட்டு வர்றீங்க? அந்த ரெண்டு பேரும் சண்டை போட வரமாட்டாங்க, ரெண்டு பேரும் மூட்டி ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் பப்ளிக்கோட பப்ளிக்காக கனெக்டாக இருக்கக்கூடிய லைக் வாஜ்பாய் அவங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ உடனே என்ன பண்ணி இங்கேயும் கலவரத்தை மூட்டுறது, சண்டையை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு தலைவரையும், பேச்சுக்களை ரொம்ப கேவலமான பேச்சுக்களை பேசுகிற தலைவரையும் கொண்டு வந்தால் தான் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல். தான் சொல்லுவாங்கல்ல, விமர்சனத்தை பொறு பொறுத்த வரைக்கும் ரைட்டான விமர்சனமாக இருக்கட்டும், ராங்கான விமர்சனமாக இருக்கட்டும், ரெண்டுமே கவனிக்கப்படும் இல்லைங்களா? ரைட் விமர்சனம் கொஞ்சம் லைட்டராக போயிடும், ராங் விமர்சனங்கள் தான் படத்தில் அந்த வில்லன் மேலே அட்டென்ஷன் இருக்கிற மாதிரி கொண்டு வந்து இறக்குறாங்களா இல்லையா? நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்துட்டேன், சொல்லுங்க.
இல்லை சார், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பாஜகவின் மேலே இப்படி ஒன்று விமர்சனங்களை வைக்கிறீங்க.
ம்
ஆனால் அந்த பக்கம் இருந்து வைக்கிற விமர்சனம் இவங்க மதசார்பற்ற அல்லது சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக இந்துக்களை காயப்படுத்துகிறாங்க, இந்துக்களை மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் அவங்க வைக்கிறாங்கல்ல.
ம் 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 எந்த இந்துக்களை எந்த இந்துக்களை காயப்படுத்துகிறாங்க?
இப்போ சனாதன ஒழிப்பு அது இதுன்னெல்லாம் பேசுனீங்கல்ல.
அதாவது அதாவது கருப்பர் கோவிலில் கிடாய் வெட்டி பிரசாதமாக கொடுத்தால் அந்த கிடாயை சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிற இந்துக்களா, இல்லை கருப்பணசாமி பூஜாரியை என் பூஜை அறைக்குள் நுழையக்கூடாது என்று சொல்கிறார்களே அந்த இந்துக்களா? எந்த இந்துக்களை சொல்றீங்க நீங்கள்? மற்ற இந்துக்கள்லாம் பயங்கர ஹாப்பியாக தான் இருக்காங்க. நீங்கள் இங்கே சாதிய ரீதியாக பிரிக்கப்பட்ட கள்ளர், தேவர், மறவர், அகம்படியர், நாயுடு, வன்னியர், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், மலைவாசிகள், கவுண்டர் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்களே. நீங்கள் யார் சந்தோஷமாக இல்லைங்கிறீங்க? யாரையோ ஒருத்தனை விட்டணும், யாரை விட்டுட்டேன்? அதை வேணால் ஃபில்லப் பண்ணிக்கோங்க.
இல்லை சார்,
மற்றவங்களாம் சந்தோஷமாக இருக்கான். ஏன் சந்தோஷமாக இருக்கான்னு நான் சொல்கிறேன்னா, அவனுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை. எம்பியாக இருக்கான், எம்எல்ஏவாக இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, வட்ட செயலாளர் வரைக்கும் இருக்கிறாங்க, அதிகாரிகளாக இருக்காங்க, ஜட்ஜாக இருக்காங்க, அட்வொகேட்ஸாக இருக்காங்க, பல்வேறு விதமான அரசு பொறுப்புகளில் இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் பல்வேறு விதமான அரசு பொறுப்புகளுக்கு வந்திருக்காங்க. எல்லாம் திராவிடம் கொடுத்தது தான். அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த திராவிட அரசின் மேல், திராவிட ஆட்சியின் மேல் நிச்சயமாக கோபம் இருக்கவே இருக்காது. அவங்கெல்லாம் விரும்புவாங்க. யார் விரும்பலைன்னு சொல்கிறீங்க? அந்த அட்வொகேட்டுங்கிற இடம் பறிக்கப்பட்டோர், உயர் பதவிகள் என்ற இடம் பறிக்கப்பட்டோர், ஜட்ஜி என்ற படம் பறிக்கப்பட்டோர் வேணால் வருத்தப்படுவாங்க.
ஏன் பறிக்கணும்?
பறிக்கப்பட்டோர்னா இவன் படிச்சுட்டான் போயிருச்சு.
நீ நானும் படிக்கல, அவன் உட்காந்துருந்தான். நீ நானும் படிச்சிட்டோம், போயிருச்சு. யார் படிக்க வச்சது? திராவிடம் படிக்க வச்சு முடிஞ்சு போச்சு. கோபம் வந்துருச்சு, செய்வாங்க. அதாவது சார், இதை புரிதல் இல்லாத கல்வி இல்லாத மாநிலங்களில் வேணாம் நீங்கள் திரும்ப திரும்ப ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து காளின்னு ஒரு சாமி இருக்குது, அதை வச்சு ஒரு மாநிலத்தில் அரசியல் பண்ணிடலாம். ராமர்னு ஒருத்தர் இருக்கார், அதை வச்சு இரண்டு மாநிலங்களில் அரசியல் பண்ணிடலாம். சீதான்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு ஒரு மாநிலத்தில் அரசியல் பண்ணிடலாம். கும்பமேளா ஒரு மாநிலத்தில் அரசியல் பண்ணிடலாம். காசி காசி விஸ்வநாதரை வச்சு அரசியல் பண்ணிடலாம். தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அங்கேயெல்லாம் கல்வி அறிவை விட இங்கு கல்வி அறிவு அதிகம். கேரளாவில் கல்வி அறிவு அதிகம். இங்கே எஜுகேட்டட்ஸ் எஜுகேட்டட் நிறைய ஆகிட்டாங்க. இங்கே பாரதிய ஜனதா என்பது என்ன சொன்னாலும் கேள்வி கேட்பான். தமிழ் மேல் மிகப்பெரிய அன்பு கொண்டவர் திரு மோடி அவர்கள். ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஆ, போகிற இடம்லாம் பேசுகிறாருல்ல, ஐநா சபை வரைக்கும் பேசுகிறாரு.
போகிற இடம்லாம் பேசுகிறாரு பேசுகிறாரு. தமிழ் வளர்ச்சிக்கு எவ்வளோ கொடுத்தாரு? சமஸ்கிருத வளர்ச்சிக்கு எவ்வளோ கொடுத்தாரு?
இல்லை சார், சமஸ்கிருதத்தை வளர்த்து எடுக்கணும். அது வீ ஒரு ரொம்ப கொஞ்சமான மக்கள், கம்மியான மக்கள் தான் பேசுகிறாங்க.
எத்தனை பேர் பேசுகிறாங்க? இது யாருக்கு தேவைப்படுது? நீங்கள் இந்திய கொண்டா திணிக்கிறேங்கிறீங்க, தமிழ் வே இல்லை நான் இப்படி இப்படி இல்லை இல்லை நீங்கள் வந்து பாரம்பரிய மொழியை வளர்க்கணுங்கிறீங்கல்ல, இங்கே தமிழ் வளர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இந்தியாவோட பாரம்பரியம்ல,
எதுக்கு இங்கே ஹிந்தி?
ஏன் ஹிந்தி படித்தா நல்லது தானே?
ஏன் நாங்கள் படிக்க வேணாம்னு ஏன் சொல்கிறோம்? தேவைன்னா படிச்சுக்க போகிறான், தேவைன்னா படிச்சுட்டு போகிறான், தேவைன்னா படிச்சுட்டு போகிறாங்கிறேன்.
எல்லாம் ஏன் அரசு பள்ளிகள்லையும் படிக்கட்டுமே, நீங்கள் தான் விட மாட்டீங்களே.
நான் மலையாளம் பேசுவேங்க. நான் மலையாளம் இப்போ தான் கற்றுக்கிட்டேன், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கற்றுக்கிட்டேன். தேவை இருந்துச்சு கற்றுக்கிட்டேன்.
இல்லை சார், தனியார் ஸ்கூல்ல
நான் பேசுகிற மொழி தமிழ் இருக்குல்ல, அதுவே தேவைக்கு வந்த மொழி தான். நான் பிறந்தேன், ஊரே அம்மா அம்மான்னு கூப்பிடுச்சு, நான் அம்மான்னு கூப்பிட்டேன். அப்பா அப்பான்னு கூப்பிடுச்சு, அப்பான்னு கூப்பிட்டேன். உன் பேரை சொல்லி கூப்பிட்டுச்சு, நான் உன் பேரை சொல்லி கூப்பிட்டேன். இவன் பேரை சொல்லி கூப்பிட்டுச்சு, இவன் பேரை சொல்லி கூப்பிட்டேன். அப்படி தான் எனக்கு தமிழ் வந்துச்சு. எனக்கு என்ன தமிழ் பாடப்புத்தகத்திலேருந்து வந்துச்சா? ஆங்கிலம் தான் பாடப்புத்தகத்தில் வந்துச்சு. அதுதான் என்னுடைய துணை மொழி. என் மொழி என் மொழி என் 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 தமிழ் மொழி இருக்கு இல்லையா, என் தமிழ் மொழி இருக்குல்ல, அது என்னோடது.
கூட இன்னும்
நான் அப்படியே ஆண்டிவே அப்படியே ஆற்றுல குளிச்சு மணலில் வளர்ந்து பிறண்டு கிரண்டு ஸ்கூல்ல இருந்து வந்து என் மொழி அது. புரியுதுங்களா? எனக்கு துணை, என் துணை மொழியை நான் தேர்ந்தெடுத்துக்குவேன்.
துணை மொழி இங்கிலீஷ் இல்லை சார், ரெண்டா தேர்ந்தெடுத்துக்குங்க, மூணாவதா ஒன்று தேர்ந்தெடுத்துங்க.
எனக்கு வேணுங்கிற நான் ஏங்க நான் எனக்கு ரெண்டு மொழி தெரிஞ்சிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் ஹிந்தி, எனக்கு இங்கிலீஷ் தெரியும், இப்போ மலையாளம் தெரிஞ்சிருச்சு. நான் தெலுங்கு படம் நடிக்க போனால் தெலுங்கு தெரிஞ்சிடும். தேவைன்னா நான் மூணு நாளில் கற்றுக்குவேன் அதை. இப்போ இவங்க நான் என்ன கேட்குறேன், அவங்க அதுக்கு சொல்கிற விளக்கத்தை மட்டும் சொல்லிருங்களேன்.
எல்லாருமே கத்துக்கிட்டுமேன்றாங்க.
இதோ இதோட அப்பண்டமான விளக்கம் ஒன்றுமே கிடையாது. பானிபூரி வாங்குற இடத்துல எப்படி போய் கேட்குறீங்கிற விளக்கம். இப்போ தமிழகத்துக்குள்ளே நான் இருக்கேங்க. எனக்கு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இன்னைக்கு இந்த இருபத்தி நாலு ஒரு பத்து மணி நேரம் தூக்கம், சில புத்தகங்கள், அது இல்லாமல் நான் ஆங்கிலத்திலும் தமிழிலும் பேசுவதை தவிர ஹிந்தியில் பேசுவதற்கான வாய்ப்பே எனக்கு அமையலை. இது ஒரு நாளா? இப்போ ஒரு வருடம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள். என்னுடைய முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளில் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள் என் தமிழ் என் ஆங்கிலத்தை தவிர வேற எனக்கு எதுவுமே தேவைப்படலை.
பாலிவுட்ல போறீங்க.
சொல்லி சொல்லி நான் ஹிந்தி கற்றுக்கொள்வேன், அவ்வளவுதான் தேவை, நீடு.
ஆ அதே மாதிரி
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, நான் இப்படி சொல்லிடுறேன் இப்படி சொல்லிடுறேன் உங்க ரொம்ப ஸ்வீட்டஸ்ட் லாங்குவேஜ் தானே ஹிந்தி, பியூட்டிஃபுல் லாங்குவேஜ் தானே, சூப்பர், வச்சுக்கோங்க, வேணான்னு சொல்லலை.
சார் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும்ல சார். ம்
உங்களுக்கு அல்வா சாப்பிட விருப்பம்னா சாப்பிடுங்க, அதை தூக்கி உங்களுக்கு வச்சு அமுக்கிறது என்னுடைய வேலை கிடையாது. நான் என்ன சொல்றேன், அல்வா வந்து உங்களுடைய உணவா சொல்லிடுறேன், அது உங்க அது உங்க உணவா?
யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாரு?
அது அடிஷனல் உணவு. எனக்கு ஸ்வீட் சாப்பிட வேண்டும் என்று தோன்றினால் அவ்வளவு சுவையான இந்தியை நானே எடுத்து சாப்பிட போறேன்.
சரிங்க சார், ரைட். தனியார் ஸ்கூல் நடத்துறீங்க, திமுகவினர் நடத்துறாங்க, அதிமுகவினர் நடத்துறாங்க, பிரைவேட் ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க, சிபிஎஸ்சி நடத்துறாங்க, விஜய் சொல்றாரு, எல்லாருமே சொல்றாங்க,
நடத்துறாங்க, பாஜக பாஜகவினர் நடத்துறாங்க, பாமரன் நடத்து இல்ல சொல்லிடுறேன், பாமரன் நடத்துகிறார், மீனவர் நடத்துகிறார், நெசவாளர் நடத்துகிறார், விவசாயி, எல்லாருமே நடத்துறது தான் பள்ளிக்கூடம்.
எல்லாரும் நடத்துறாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டில்
பள்ளிக்கூடம் என்பது எல்லாராலும் நடத்தப்படுவது.
தனியார் ஸ்கூல்ல நீங்க வணிகத்துக்காக நடத்துகிற ஸ்கூல்ல மூணு மொழி கற்றுக் கொடுக்குறீங்க.
ம்
அங்கே படிக்கிற பையனுக்கு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சு அவன் வாய்ப்புல முன்னாடி போகிறான். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டே லாங்குவேஜ், அவன் வாய்ப்புல பின்னாடி நிற்கிறான்.
சார், அங்கே not only Hindi sir, French இருக்கு.
அவங்களும் அதே தான் சொல்றாங்க, மூணாவது மொழியே ஹிந்தி படின்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒன்று படிங்கன்றாங்க.
சரி சார், ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள். நீங்கள் எல்லா பிரைவேட் கல்லு ப ப- ப- பள்ளிக்கூடங்களில் படித்த பிள்ளைகள்கிட்ட போய் ஹிந்தி தெரியுமான்னு கேளுங்க. அந்த பிள்ளைகளை அந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு நாலே நாலு வார்த்தை எழுதிட்டு எக்ஸாமினேஷன் எழுதிட்டு வந்துட்டு எந்த பிள்ளைகளுக்கும் தெரியாது, வராது.
அப்படியாவது படிக்க வைங்களேன் அரசு அரசு பள்ளிகள்ல.
இல்லை தம்பி, நாம வாக்குவாதத்திற்கு பேசுவதாக வேறு, அது பிராக்டிக்கலாக பார்ப்பது.
ரைட், ஓகே.
அது என்ன? இல்லை இல்லை, இதை சொல்லிடுறேன், இல்லை இதை நான் சொல்லிடுறேன் இதை நான் சொல்லிடுறேன்.
யோகி ஆதித்யநாத் சொல்றார் இல்ல இதை கே ஆ ஆ
உம், என் பிள்ளைக்கு தமிழ் ஈஸியாக வந்துருச்சுன்னா நான் பேசுகிறேன் தமிழ், நான் வீட்டில் தமிழ் புத்தகங்கள் வச்சிருக்கேன்னா என் இரண்டு பிள்ளைகளும் தமிழ் வாசிக்க எழுத படிக்க தெரியுது. சில பிள்ளைகளுக்கு எழுத படிக்க தெரியாதப்ப எனக்கு கோவம் வருது. நம்மளுடைய விவாதமே எதை நோக்கி தெரியுமா இருக்கணும்? இப்போ ஹிந்தியை உள்ளே கொண்டு வருவதல்ல, தமிழை எழுத படிக்க தெரியாத மாதிரியான ஒரு சூழல் நம்ம ஊரில் இருக்கிறதே, அதை எதிர்க்கணும். எப்படி நான் அரசியல் இருந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகக்காரனாக இருந்து கொண்டு சொல்கிறேன்ல, இதைத்தான் நம்ம விவாதிக்கணும். நம்ம விவாதிக்க வேண்டியது இப்போ ஹிந்தியை கொண்டு வர்றதா, சமஸ்கிருதத்தை கொண்டுட்டு வர்றதா, ப- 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 பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய மற்ற லாங்குவேஜ்லாம் எடுத்துட்டு வர்றதா, பிரெஞ்சை கொண்டு வருவதாக அல்ல.
அதனாலதான் உங்க கல்வி முறை சரியில்லை, என்இபி கொண்டு வரலாம், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரலான்றாங்க.
அ- ஆ, அது அதைத்தான் அதை அதைத்தான் நான் சொல்றேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி முறைகளில் நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுவும் நம்முடைய அமைச்சர், நம்முடைய ஆ, ம- ம- அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்ததற்கு பிறகு, மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்ததற்கு பிறகு நிறைய மாற்றங்கள் நான் அதை அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எ- எ- என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்ங்கிறத உங்களுக்கு சொன்னால் புரியும். குழந்தைகள் ஏன் பள்ளிக்கூடத்திற்கு வரலங்கிறத ட்ராக் பண்ணுறாங்க. அப்படி வரலைன்னா அந்த வீட்டில் போய் விசாரிக்கிறாங்க, ஏன் வரவில்லை? உணவு பிரச்சனை. அது உணவு பிரச்சனையை தீருங்க, பிள்ளைய கொண்டு அந்த ஸ்கூலில் விடுங்க. பாத்ரூம் பிரச்சனை எப்பாவது இப்போ திடீர்னு வந்து இந்த பாத்ரூம் பிரச்சனை ஒன்று கிளப்புறாங்க. நம்ம ஆட்சிக்கு வந்து இப்போ மூன்றரை வருஷம், நான் மூன்றரை வருஷம் நாலு வருஷம் தொடப்போகுது. அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் நம்ம ஆட்சியில் இல்லை. அதற்கு முன்னாடி பாத்ரூம் முறையே இல்லை. ஏன்னா நான் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் பாத்ரூம் இல்லை. ஆனால் அப்போ எல்லோருமே வெளியில் போவதற்கான மிகப்பெரிய காடுகள் இருந்தன பக்கத்தில். இன்றைக்கி அதெல்லாம் வீடுகளாக மாறிடுச்சு. அப்போ இன்றைய கால சூழலுக்கு பாத்ரூம் தேவைப்படுது. அப்போ பாத்ரூம் தேவைப்படுவது என்பது இப்போ சமீபத்தில் நம்ம அந்த அந்த நம்மளும் இன்னொன்று, முன்னாடி பாத்ரூம் வச்சா கூட எனக்கு போக தெரியாது. இப்போ நம்ம சொல்கிற வெஸ்டர்ன் இந்தியன் டாய்லெட்ஸுங்கிறது இருக்குது, அது கிராமங்கள்லேயே இல்லை. இது சமீபத்திய பத்து வருட பதினைந்து வருட வளர்ச்சி வர வரணும்.
நாகரீகமாக வளர்ந்துக்கிட்டு வரோம்.
அந்த வகையில் இப்போ பள்ளிக்கூடங்களுக்கு பாத்ரூம்ங்கிறது மஸ்ட். இப்போ கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, கட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒரு இயக்குனர், மிகப்பெரிய இயக்குனரை சந்திச்சப்போ, என்ன இப்படி பண்ணுறாங்க உங்கள் கவர்மெண்ட்டில், இத்தனை இத்தனை பள்ளிக்கூடத்தில் போய் பார்த்தேன் பாத்ரூம் இல்லை அப்படின்னா நான் சொன்னேன், இதை சொன்னேன். அப்போ யோசிச்சார், ஆமாம் இல்லை, இந்த பிள்ளைகளுக்கு இந்த பாத்ரூமை உபயோகிக்கும் முறையே இப்போ தான் எந்த ஐந்து ஏழு எட்டு வருடம் வருடங்களாக தான் நம்ம கரெக்டாக திணிச்சிக்கிட்டு இருக்கிறோம், சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் சார் அது ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், அது கூட ஒரு வகையில் சரிதானே. அப்போ நம்ம அதை நம்ம தான் புரிய வைக்க வேண்டியிருக்கு. இப்போ இப்போ ஃபுல்லாக பாத்ரூம்ஸ் கட்டிகிட்டு இருக்காங்க, புத்தகங்கள் நிறைய முறை, கணினி கணினி மூலமாக கல்வி சொல்லிக் கொடுப்பது, அப்புறம் இப்போ இன்னைக்கு கூட அந்த இது விர்ச்சுவல் எஜுகேஷன் அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இவங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாடுகளை கம்பேர் செய்வது, உடனே என்ன பண்ணுறது, வெளி மாநிலங்களை கம்பேர் பண்ணால் நம்ம தான் இருப்போம். அதனால வெளி மாநிலங்களை தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ண மாட்டான் பார்த்துக்கங்க எப்போவுமே. ஏன்னா மற்ற மாநிலங்களோட நம்ம வளர்ந்துக்கிட்டு வர்றோம். இன்னும் கேரளாவுக்கு ஈக்குவலாக நம்ம கேரளாவுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
நான் கம்பேர் பண்ணுறேன் சார்.
அது ஸ்டேட்டுக்குள்ளே ஸ்டேட்டுக்குள்ளே
ரைட். யோ யோகி ஆதித்யநாத் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம்லாம் கற்றுக் கொடுக்குறோம் எங்கள் மாநிலத்தில், எங்கள் ஸ்கூல்ஸில்.
ம் ம் ம்
இவங்க தேவையில்லாமல் இந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புக்கட்டை
உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் தமிழர்கள் அல்லாமல் இங்கே வேலை செஞ்சவன், நான் சொல்றது உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழகத்தில் வந்து பானிபூரி விற்பதிலிருந்து ஹோட்டலில் வேலை செய்வது வரைக்கும் இல்லாத ஒருவன் தமிழ் பேசுனதா ஒருத்தனை காட்டுங்க. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ வந்துருந்துச்சு, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தை அந்த வீடியோ வேணால் கட் பண்ணி தரேன், நீங்கள் ஒளிபரப்புங்க. உத்தரப்பிரதேசம் தான். பேசுவது என்ன வேணால் பேசலாம். நீங்கள் வந்து முரண்பாடுக்காக அவர் பேசுகிறார். இப்போ நீங்கள் இருக்கிற மாநிலங்கள்லேயே ஒஸ்டான மாநிலம் உத்தரப்பிரதேசம் தான் அந்த வகையில் கல்வியை பொறுத்தவரையும். அவங்க வந்து இவங்க பெண்கள் சீரழிவை பற்றி, பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுகிறான். பெண்கள் பாதுகாப்பில் மோசமான இடத்துல இருக்கிறது உத்தரப்பிரதேசம் தான் இல்லைங்களா? மாநில வளர்ச்சியில் நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். உத்தரப்பிரதேசம் எத்தனாவது இடத்துல இருக்குது? அவர் எதுக்கு நீங்கள் இதை பற்றி பேசுகிறாரு? மொழியை பற்றி பேசக்கூடிய அங்கே நான் சொல்கிறேங்க, தமிழர்கள் பரவி கிடக்குறாங்க. தமிழ் தமிழனுடைய மிகப்பெரிய அறிவுங்கிறது என்ன? அவன் திரை திரைக்கடலோடியும் திரவியம் தேடு தான் அவனுடைய பேஸ். இந்த திரைக்கடலோடியும் திரவியம் தேடுங்கிற பேஸ் வந்து இந்தியாவில் வேறு எங்கேயுமே கிடையாது. அது தமிழனுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா தமிழன் தான் அதிகமான போர் செஞ்சவன், அதிகமான வணிகம் செஞ்சவங்கிறதுல இவனுடைய பேஸ் இது. இவன் தம் மூத்த குடி இவன். அதனால இவனுக்கிட்டே இது இருக்குது. எல்லா மாநிலங்களையும் தமிழன் இருக்கிறான். அப்படி எல்லா மாநிலங்களையும் தமிழன் இருக்கும்போது அவன் தேவையான தமிழை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடியவர்கள் கேந்திர வித்யாலயை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. கேந்திரிய வித்யாலயம் தேவையான ஹிந்தி இருக்கு, அவங்க படிச்சுக்கிறாங்க.
புரியுதுங்களா? அதை மீறி அவங்க பிரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய வசதி இருப்பவர்கள் அங்கே போய் ஹிந்தியை செலக்ட் பண்ணிக்கிறாங்க. புரியுதுங்களா? நான் என் பிள்ளைகள்லாம் ஃப்ரெஞ்சு தான் எடுத்தாங்க. ஸோ அவர் அவர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி என்னவாக போகிறேன்னு கேட்குறோம். நான் வந்து தொழிலதிபராக போகிறேன். தொழிலதிபராக போறியா? இந்தியாக்குள்ளேயாப்பா? இல்லை வெளிநாடுகள். அப்போ ஆங்கிலமும் ஃப்ரெஞ்சும் கற்றுக்கன்னு நான். இப்போ நான் இந்தியாவுக்குள்ளே தொழிலதிபராகனா தான் எனக்கு ஹிந்தி தேவைன்னா கூட நான் தேவையான அளவுக்கு நான் கற்றுக்குவேன். இப்போ என்னன்னா, என் பிள்ளைகள் எல்லா லாங்குவேஜோடையும் பன்னிரெண்டு வருடங்கள் ஹிந்தி கற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா லாங்குவேஜோடையும் எல்லா மொழிகளோடையும் சேர்ந்து அது ஒரு அடிஷ்னல் பரீட்சையாக எழுதுது. என் மகனை நான் இப்போ சொல்கிறேன், மூன்று மாதம் ஹிந்தி படி மகனேன்னா பண்டிட் ஆகிடுவான். அவனுக்கு தேவைன்னா அவன் படிச்சுட்டு போக போகிறான். இது இவ்வளோ பெரிய பிரச்சனையே கிடையாது. இது நீ கம்பல்சரி படிச்சாகணும்னு சொல்கிறது எப்படி இருக்குது? அதை நான் என்ன ஒன்று கேட்குறேனே, ஒரு மொழியை ஒரு மொழியை கிட்டத்தட்ட இரநூறு மொழிகள் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாட்டுக்குள்ள எல்லாரும் படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? ஒரு மொழியை
மூணாவது அப்படி சொல்லலை, மூணாவதா ஒண்ணுதான் படின்றோன்றாங்க.
மூணாவது ஒன்று படிக்கிறது ஆல்ரெடி இருக்குங்க. இங்கே ஆல்ரெடி எல்லாருமே மூன்றாவது மொழி ஒன்று வைத்திருக்கிறார்கள். நான் சொல்றேனே, இங்கே தெலுங்கர்கள் அதிகம், தெலுங்கர்கள் அதிகம். தமிழ் படிக்கிறான், இங்கிலீஷ் படிக்கிறான், தெலுங்கு தெரிகிறது. இங்கே கன்னடர்கள் அதிகம். அவர்கள் கன்னடம் ஒன்று வீட்டுக்குள்ளே மொழியாக இருக்கிறது, தமிழும் ஆங்கிலமும் அவன் படிச்சுக்கிறான். அதை போன்று இங்கே இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடிய நிறைய நம்ம இனத்தில் இருக்கிறாங்க, தமிழ் இனத்தோடு கலந்து இருக்கிறார்கள். உருது பேசக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் இல்லைங்களா? அது கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் பேர் ஆல்ரெடி மூணு மொழியில தான் இருக்கிறான். அது அல்லாமல் ஹிந்தி. இப்போ இன்னைக்கு வந்து ஒருத்தன் பாம்பே போகிறான், என்னுடைய நண்பன் போகிறான், பதினஞ்சு நாள் வந்து ஹிந்தி பேசுகிறான். அது அவ்வளோ பெரிய கஷ்டமான மொழியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஹிந்தி என்பது எங்கு தேவை என்றால் தலையில வச்சுக்கிற மல்லிகைப்பூ மாதிரி வச்சுக்குவான், வாடி போச்சுன்னா தூக்கி போட்டுருவான். அது ரொம்ப ஈஸி, அவனுக்கு ரொம்ப எளிது. தேவைன்னா வச்சுக்கலாம் அதை. அது நான் படுத்து பிறண்ட பொழுது அம்மான்னு கூப்பிட்டேன்ல, அப்பான்னு கூப்பிட்டேன், என் தாய்மாமன் என் தமிழ்னு பேசினேன்ல, அந்த இடத்துக்கு வந்து ஹிந்தி வராது. அப்படி ஒன்று இங்கே இல்லவும் இல்லை, தேவையும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய நாற்பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டு வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தி நான்களை பிரித்தால் ஒட்டுமொத்த இந்த நாற்பத்தொம்போது வருடத்தில் எனக்கு பத்து நாட்கள் மட்டுமே ஹிந்தி தேவைப்பட்டது. அதை நான் ஏன் கற்றுக்கணும்? இதே கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்களும் அதைத்தான் சொல்வீர்கள்.
இல்ல மத்த எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தானே.
அறிவு இருக்கு, ஒத்துக்கலை. தமிழ் மேல் பெரிய பாசம் இருக்கு, ஒத்துக்கலை. என் நேரத்தை வீணாக செலவழிக்க நான் விரும்பலை, அதனால ஒத்துக்கலை. அவ்வளவுதான்.
இது வந்து பிரிவினைவாதம், தேச ஒற்றுமைக்கு எதிராக இருக்காங்க.
இது எங்கெங்க தேச ஒற்றுமைக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்னங்க சம்பந்தம்? அதை வந்து பாரதிய ஜனதா பேசலாமா? கறிக்கடைக்காரன் சொல்லலாமா எல்லாரும் சைவமா மாதிரி இருங்க, எல்லாரும் சைவமா மாறுங்கன்னு ஒரு கறிக்கடைக்காரன் சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. அவன் வேலையே கோழியும் ஆடும் விற்கிறது. எல்லாரும் சைவமாக மாறிவிடுங்கள்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? பொய்ன்னு அர்த்தம், ஏமாற்றுகிறான்னு அர்த்தம். அவன் எல்லாரும் நல்லா மட்டன் சாப்பிடுங்க, எல்லாம் சிக்கன் சாப்பிடுங்கன்னு தானே சொல்லணும். பாரதிய ஜனதா வந்து மத பிரிவினைவாதத்தை பற்றி பேசலாமா? தேச பிரிவினைவாதத்தை பற்றி பேசலாமா? அதை பேசுவதற்கு தகுதியுடைய ஒரு கட்சியா அது? அதுதானே உங்களுடைய பேஸு.
அதை அவர்கள் பேசலாமாங்கிறது என்னுடைய கேள்வி.
ஆனால் சார், இப்படி பேசுறது இப்போ நம்ம அரசியலில் இருக்கிறனால இப்படி பேசிடுறோம், ஓகே.
ம்
ஆனால் நீங்கள் சினிமாவும் எடுக்கிறீங்க, நடிக்கிறீங்க, உங்களுக்கு அப்போ அது சிக்கலாக்காதா?
நான் என்னை பொறுத்தவரையில் நான் வந்து சிவாஜின்னு ஒரு படம் நடித்தேன். ஒரு ஒவ்வொரு படங்களுக்கு தான் அதில் வந்து எனக்கு ஆங்கிலத்தில் பேசக்கூடிய தேவையில்லை, எல்லாருமே தமிழில் பேசினாங்க. இப்போ ஒரே ஒருவரோடு வந்து பேச வேண்டியது, அதனுடைய கதாநாயகியோடு பேச, அவர் ஆங்கிலம் பேசினார், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த கதாநாயகிக்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்றால் அந்த கதாநாயகி மும்பையைச் சேர்ந்தவருக்கு நான் ஒரு அறிவுரை சொல்கிறேன், ஹிந்தியை தவிர இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்க அறிவுரை தான் சொல்லி அனுப்பினே தவிர அவர்கள் ஹிந்தியை நான் கற்றுக்கொண்டு பேச வேண்டிய அவசியம் எனக்கு அப்போதைக்கு ஏற்படலை. ஏன்னா நான் டயலாக் மனப்பாடம் பண்ணுவேன்னா ஹிந்தி மனப்பாடம் பண்ணுவேனா? அப்போது அந்த ஸ்ரேயா என்பவருக்கு ஆங்கிலம் தெரிந்தது, பேசிட்டார். ஒருவேளை அவர் நீங்கள் ஏன் ஹிந்தி கற்றுக்கலன்னு கேட்டால் ரொம்ப அப்பத்தமாக இருக்கும். கிட்டத்தட்ட அறநூறு பேர் வேலை செய்த சிவாஜிங்கிற செட்டில் ஒரு ஸ்ரேயாவுக்கு ஹிந்தி தெரியலன்னா அறநூறு பேர் ஹிந்தி தெரிஞ்சுட்டு போய் ஸ்ரேயாட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ரேயாவுக்கு தான் தமிழோ ஆங்கிலமோ தெரிந்திருக்க வேண்டும். இது நியாயமா இல்லையா? இது நியாயமா இல்லையா? அதே போல் இங்கே வர்ற பானிபுரக்காரன் வேகமாக தமிழ் கற்றுக்கணும். அவன் நீங்கள் என்னங்க ஹிந்தி கற்றுல? அன்னைக்கு ஒருத்தன் பேங்க்ல போய் பேசிகிட்டு இருக்கிற ஒரு வீடியோ வந்திருக்கு, நான் ஹிந்தி, நீ வந்து சென்ட்ரல் பேங்க்ல இருக்க, நீ ஹிந்தி கற்றுக்கணுங்கிறான். அதுக்கு அவர் ரொம்ப அழகான பதில் சொன்னார். தம்பி மகாராஷ்டிரா போனேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கற்றுக்குவேன் தம்பி. நீங்கள் தமிழ் தெரியுமா? நீ தமிழில் தானே தம்பி பேசுகிற, தமிழ் இல்லை நான் ஹிந்தியில் தான் பேச பேசு அப்படிங்கிறான். அவன் ஹிந்தியில் பேசுகிறான், எனக்கு புரியலையே, நான் என்ன பண்ணுறது? அப்போ நீ தமிழ்நாட்டுக்கு வந்தா நீ ஒருத்தன் தான் வர, அறுநூறு பேர் ஆயிரம் பேர் பேங்குக்கு வரான், அவன் எவனுக்குமே அது தேவைப்படல. உனக்கு என்ன அந்த வீம்பு? இந்த வீம்பும் பாரதிய ஜனதாவோட வீம்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஹிந்தி கற்றுக்க ஹிந்தி கற்றுக்கன்னு சொல்கிறதோட உன்னுடைய ஹிந்தி எங்கெல்லாம் தெரியலையோ அங்கெல்லாம் மாற்று மொழியாக ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுங்கள். அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த கான்ஸ்டியூஷன் பற்றி பேசினா ரொம்ப தப்பாயிடும். இது ஒரு ஆங்கிலம் என்பது இரண்டாவது மொழியாக வைத்ததற்கான பல காரணங்கள் உண்டு. அதை வந்து எதிராக பேசுபவர்கள் உண்டு, குழப்பமாக பேசுபவர்கள், அதையே விட்டுருங்க. பட் ஆனால் ஆங்கிலம் என்பது தெரிந்தோ தெரியாமலோ தமிழ் மொழியோடு ஆங்கில வார்த்தைகள் கலந்து விட்டது. ஒரு வயசான கலை அப்பா சாரியா அப்படின்னும், அது சாரி என்ற மன்னிப்பு என்ற வார்த்தை இப்போ புழக்கத்தில் வந்துருச்சு. அப்போ அந்த அளவுக்கு ஆங்கிலம் கலந்துருக்கிறது. ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மொழிகளோடு இணைப்பு மொழியாக என்ன இருக்கிறது? ஆங்கிலம் இருக்கிறது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இணைப்பு மொழியாக ஹிந்தி இருக்கிறதா? அது மராட்டி என்ற மொழியை ஒழித்து விட்டு மகாராஷ்டிரத்தில் இருக்கும், போஜ்பூரியை ஒழித்து விட்டு பீகாரில் இருக்கும். அப்போ எதை என்ன பண்ணியிருக்கும்? ஒரு மொழியை கொண்டிருக்கும். அது கொண்டுட்டு தான் அது அங்கே இருக்கும். புரியுதுங்களா? அது ஒரு மொழியை காலி பண்ணியிருக்கும். அதை போன்று பல மொழிகள் ராஜஸ்தான் இவங்க இல்லை, அங்கேயும் அங்கேயும் ஹிந்தி பேசப்படுது. அப்போ ஹிந்தி எங்கேயாவது டாமினேட்டடாக இருக்கணும்னா ஹிந்தி என்பது உருவான இடத்தில் அது டாமினேட்டடாக இல்லை. அது ஆன் the வே ஸ்ப்ரெட்டடாக, அது ஒரு வியாதி மாதிரி அங்கங்கே அங்கங்கே போய் அது எங்கெங்கெல்லாம் வீக்கர் பாயிண்ட் இருந்ததோ அங்கெல்லாம் போய் ஸ்ட்ராங்கர் பாயிண்டாக உட்காந்துக்குச்சு.
இது ஸ்ட்ராங்கர் பாயிண்ட். மலையாளி கேரளியஸ் ஸ்ட்ராங்கர், இவன் ஸ்ட்ராங்கர், ஆந்திரா ஸ்ட்ராங்கர், கர்நாடகா ஸ்ட்ராங்கர். இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? கர்நாடகா, கேரளா, ஆந்திராவில் ஹிந்தி பேசும்போது நம்மக்கிட்ட கேட்பாங்க, நாங்களெல்லாம் ஹிந்தி பேசுகிறோமேம்மா. இது கேட்டிருக்கானா உங்ககிட்ட?
ஆ ஆ
அவனுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஹிந்தி பேசக்கூடிய வாய்ப்பை அந்த மாநிலம் ஏற்படுத்தி இருக்கிறது தொழில் ரீதியாக. அப்போ அவன் ஆட்டோமேட்டிக்காக பேசியாக வேண்டிய கட்டாயம் இருக்குது, அது வந்துருச்சு. அப்படி ஒரு வாய்ப்பு தமிழகத்தில் இருந்ததுன்னா இவனுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லுவது தேவை என்றால் இவனும் கற்றுக்கொள்வான்கிறேன் நான். தேவைதான், நீடை பொறுத்தது தான்.
Right sir. இல்லை, நீங்கள் இவ்வளோ தூரம் அரசியல் பேசுகிறது, பாஜகவை நேரடியாக எதிர்க்கிறது அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளில் பிரச்சனை ஏற்படுத்தாதா? படம் எடுக்கிறதுலையோ அல்லது நடிக்கிறதுலையோ அங்கே சிக்கல்களை ஏற்படுத்தாதா? அது ஒரு ஒரு ஆபத்து.
இல்லை எனக்கு நான் ஒரு
ஏன்னா பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டவர்கள் இதை பேசுகிறாங்க.
இல்லை பொது மனிதனாக என்னை பொறுத்தவரையில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடியவர்களோ, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்களோ, பூனே போன்ற பகுதியில் இருக்கக்கூடியவர்களோ நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா நான் கிரிக்கெட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஏரியா தெரியாது. They are all playing here. அவங்க வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் டிவிஷன், செகண்ட் டிவிஷன்லாம் பெய்டுக்கு ஆடுறாங்க. அவங்களாம் என்னோட நல்ல சிராக்குன்னு ஒருத்தர்லாம் ரொம்ப நல்ல நண்பர்கள். They are all from இதுலேருந்து வராங்க, பூனே இந்த மாதிரியான பகுதியில் வராங்க. அவங்கெல்லாம் வந்து பிகினிங்கில் வந்து நிறைய ஆங்கிலத்தில் உரையாடுவோம். ஏன்னா கிரவுண்டுக்குள்ளே உரையாடணும். இப்போ நீங்கள் தமிழில் உரையாடினா தான் புரியும், ஆங்கிலத்தில் உரையாடணும். காலப்போக்கில் ஒரு மூணு மேட்ச் நாலு மேட்ச் முடிஞ்சோடனே மச்சான் தள்ளி வாண்டுறான். ஆ மூணே நாளில். ஸோ அப்போ அவனுக்கு டக்குன்னு அந்த நீடு இருக்குது, தமிழோட நீடு இருக்குது. உடனே அவன் தமிழை கற்றுக்கிறான். அதுதான் நமக்கு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.